கோவை மாநகர் மாவட்டம் அறுபத்தி ஒன்பதாவது வார்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா காமராஜபுரத்தில் நடைபெற்றது. பட்டத்தரசி அம்மன் திருக்கோவிலில் சிறப்பு அபிஷேக பூஜை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் தலைவரின் பிறந்தநாளை முன்னிட்டு மரக்கன்றுகளை நட்டும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் பி எஸ் சரவணகுமார், பொதுக்குழு உறுப்பினர் சவுந்தரகுமார், மாவட்ட துணைத் தலைவர் K Kamaraj, K K Santhosh, Kovai Thomas, Thalapathy Rafiq, S S Kulam வட்டார தலைவர் ஆனந்தகுமார், பறக்கும் படை ராஜ்குமார், சிவ ஐயப்பன், ஓபிசி மாவட்ட தலைவர் தனசேகரன், வெற்றிலை கருப்பசாமி, பி எஸ் குமார், பீளமேடு விஜயகுமார், அரிமா செந்தில்குமார், கணபதி சுரேஷ், பீளமேடு நாராயணசாமி, சுரேந்திரன், சங்கர், செந்தில்குமார், வன்மலர் சவுந்தரராஜ், காளிதாஸ் பரதன், தியாகு பாலாஜி, ராஜு சந்துரு, ஆறுமுகம், குணா, அமாவாசை நாராயணன், முத்து அருள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.